அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுது. இந்த கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இரண்டாவதாக நிகழக்கூடிய முழு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால இதனுடைய சூதக காலம் அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு செல்லுபடி ஆகிறது. அதனால இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா ஆன்மீக ரீதியா பார்க்கப்படுதுங்க. பொதுவா சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நாம செய்வோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா கோவில்களில் நடை சாத்தப்படுவது அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கூட திருப்பதி ஏழுமலையான் திருத்தலம் கூட வந்து நடை மூடப்படுகிறது அப்படின்னு திருத்தல ஆய்வா திருத்தலத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி வந்து ஒரு ஆறு மணி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் திருத்தலமே வந்து நடை சாத்தப்படுகிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் நிகழும் போது எங்கெல்லாம் திருத்தலம் இருக்கிறதோ, மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் இருந்த பெரிய பெரிய கோவில்கள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த இந்து சார்ந்த திருத்தலங்களில் பார்க்கும் பொழுது கோவில் நடை வந்து சார்த்தப்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது ஏன் அந்த நேரத்தில் வந்து கோயில்களினுடைய நடை சாத்தப்படுகிறது? இதற்கு ஏதேனும் க கருத்துக்கள் இருக்கிறதா? இது எதற்காக சாத்தப்படுகிறது? இதனுடைய பின்னணி என்ன? இதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதனுடைய காரணத்தை கேட்டால் நீங்களே ஆடி போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இந்த சந்திர கிரகணத்தை பற்றின பல தகவல்களையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கையாக ஏற்படக்கூடிய வானியல் நிகழ்வுகளில் கிரகணமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இதில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு இரண்டு வகை கிரகணங்கள் இருக்கு. இந்த கிரகணங்கள் ஏற்படும் போது அது மனிதர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் ஏற்படுத்தும், தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு சந்திர கிரகணம் ஏற்பட இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு துவங்கி ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது. கிரகண நேரங்கள்ல கோவில்களை மூடுவாங்க. ஆனா இதற்கான சரியான காரணம் பலருக்குமே தெரியாது. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிரகண நேரங்கள்ல தீய சக்திகளின் பலம் மிக அதிகமாக இருக்கும், அதனாலதான் கோவில்களை எல்லாம் அடைத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. கிரகண காலங்கள்ல கோயில்கள் அடைக்கப்பட்டிருக்குமே தவிர கோவில்கள்ல செய்யப்படக்கூடிய பூஜைகள் எதுவுமே தடை செய்யப்படாது. அதே மாதிரி கோவில்களில் செய்யப்படக்கூடிய பூஜைகள் வந்து பூஜைகளாகட்டும் வழிபாடுகளாகட்டும் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை போன்ற கோவில்களில் கிரகண காலங்களில் தீர்த்தவாரி நடக்கும், மேலும் விசேஷ பூஜைகளும் நடக்கும். இது போன்ற கிரகண காலங்களில் நடக்கக்கூடிய பூஜையை உபராக பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய பூஜைகளும் மந்திர பிரயோகங்கள் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்கள்லையுமே நடைபெறுது. இந்த நேரங்கள்ல விசேஷமான பூஜைகளை செய்வாங்க. அந்த நேரம் மக்களை கோவிலுக்குள் அனுமதித்தா இடையூறு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் கோயில்களை கிரகண சமயங்கள்ல மூடுறாங்க. கிரகண காலத்தை புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல செய்யப்படக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்துல வீட்டுல குளிச்சுட்டு இறைவன் முன் அமர்ந்து வழிபாடு செய்துவிட்டு அவருடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தாலே பல நன்மைகளை பெற முடியும். சந்திர கிரகணம் இரவு நேரத்துல வர்றதுனால நீங்க தான தர்மம் செய்ய வேண்டிய பொருட்களை இறைவன் முன் வைத்து வணங்கிவிட்டு அடுத்த நாள் எடுத்து சென்று தானம் செய்யலாம். கிரகணம் முடிந்தது முடிஞ்சதும் குளித்து விட வேண்டியது அவசியமாகிறது. கிரகண நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் மற்றும் கதவுகளை மூடி வைக்கணும். கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. இந்த நேரத்துல உணவுகள் உண்பதை தவிர்க்கணும். கிரகணம் முடிஞ்சதும் குளித்து விட்டு உணவு உண்ண வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அதிசய நிகழ்வா, வானியல் நிகழ்வா வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பூமியினுடைய நிழல் நிலவின் மீது விழுந்தா அது சந்திர கிரகணம் அல்லது நிலவு மறைப்பு அப்படின்னு அழைக்கப்படுது. நிலவு முழுமையா பூமியின் நிழல் பகுதியில மறைவது முழுச்சந்திர கிரகணம் ஆகும். இந்த கிரகணம் அப்படிங்கிறது நாளை பார்த்தீங்கன்னா நிகழ இருக்கிறதுங்க. இது நாடு முழுவதும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப மையத்தின் இயக்குனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாளை நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எண்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடிக்கும். இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு சந்திரன் முதல்ல மங்கலான புறநிழல் பகுதிக்குள்ள நுழையும். இதை நம் கண்ணால பார்ப்பது கடினமாகவே இருக்கும். அதற்கு பிறகு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு பகுதி கிரகணமாக துவங்கும். அப்போது சந்திரன் இருண்ட கருநிழல் பகுதிக்குள் நுழையும். அந்த கிரகணத்தை எளிதா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு பதினொன்று ஒன்று முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பத்தி மூணு மணி வரைக்கும் சந்திரன் முழுமையாக மறையும். அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு சந்திரன் கருநிழல் பகுதியில் இருந்து முழுமையாக வெளியேறும். அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்துக்கு புறநிழல் பகுதியை விட்டு வெளியேறும். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை கோட்டூர்புரத்துல இருக்கக்கூடிய பிர்லா கோர்லிங்கில் சந்திர கிரகணத்தை தொலைநோக்கி வழியாக பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாளை இரவு ஒன்பது மணி முதல் கிரகணம் விடும் வரைக்கும் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவாங்க. இந்த கிரகணம் ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு பகுதி, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா பகுதிகளில் தெரியுமா. அடுத்த சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னுல நிகழ இருக்கிறது. வரும் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னும் இது சொல்லலாம். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுவதுண்டு. அது பார்க்கும் பொழுது நாளை ஏற்படக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது அவசியம். பெரும்பாலும் இந்த கிரகணம் அப்படிங்கிறது இரவு நேரத்தில் நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒரு வேலையையுமே பெரும்பாலும் செய்ய போகிறது கிடையாது. சமைக்க போகிறதும் இல்லை, நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல. முடிஞ்சவங்க அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கிரகண நேரத்தில் இறை வழிபாடு, அதாவது வீட்டிலே உட்காந்து நீங்கள் வந்து அவங்களுடைய, அதாவது இறைவனுடைய நாமத்தை இல்லை இறைவனுடைய மந்திரங்கள் ஏதாவது தெரியுதுன்னா அதை வந்து நீங்கள் படிக்கலாம், கேட்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். புத்தகங்கள் கூட படிக்கலாம். ஏன்னா இறைவன் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முடிகிறவங்க தாராளமாக செய்யலாம், முடியாதவர்கள் அவர்களவர்கள் வேலையை பார்க்கலாம். ஏன்னா நைட்டு இரவு நேரத்தில் வந்து சந்திர கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்றதுனால அந்த நேரத்தில் நம்ம வெளியில் செல்ல போகிறதும் இல்லை, சமைக்க போகிறதும் இல்லை, இந்த மாதிரி எதுவும் பண்ண போகிறதும் இல்லை. எப்படியும் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம் எல்லா வேலையும் பண்ண போகிறோம். அதனால் இது வந்து பெரிய அளவில் இந்திய மக்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் கூட இந்த கிரகண நேரத்தில் சிலர் செய்யக்கூடிய விஷயங்கள் தோஷங்கள் நீங்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இருக்கு. அவங்க அதெல்லாம் பின்பற்றலாம்.
மௌன விரதம் இருக்கிறது, இறை நாமங்களை உச்சரிக்கிறது, பாடல்கள் கேட்கறது, கதைகள் கேட்கறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு அந்த தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது கோயிலில் சென்று உங்களால் வைத்து வழிபட முடியாது அப்படின்ற பட்சத்தில் வீட்டு பூஜை அறையில் அந்த தான தர்மங்கள் செய்யக்கூடிய பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதாவது நீங்கள் பூஜை அறையில் அந்த பொருட்களை வைத்து விட்டு நீங்கள் பூஜையில் வந்து எந்த ஒரு இதையும் செய்யக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதற்கு பிறகு தாங்க இது. கிரகண நேரத்தில் வந்து பூஜை அறையில் பொருட்களை வைக்கணுமா அப்படின்ற கேள்வி வரக்கூடாதுங்க. கிரகணம் முடிந்ததற்கு பிறகாக வீட்டில் அந்த தான தர்மங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை வீட்டில் பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தான தர்மங்கள் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இதில் எந்த வித சந்தேகமோ இல்லை ஐயமோ வேண்டாங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வருடத்தில் முழு சந்திர கிரகணமாக நிகழ்வது இல்லாமல் நீண்ட சந்திர கிரகணமாகவும் நிகழவிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால இதனுடைய சூதக காலம் செல்லும் அப்படிங்கிறதுனால ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாகவே இதனுடைய சூதக காலம் செல்லுபடி ஆகின்றது. அதனால் அதற்கு முன்பாக எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.